Hi friends, welcome to my story channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ என்னன்னா, அக்கா பொண்ணுக்கு உதவிய மாமன். வாங்க, ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான ஒரு story. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தஞ்சாவூர் அருகில் உள்ள ஒரு சிறிய கிராமம் அரண்மனை. அந்த கிராமத்தில் வசிக்கும் திருப்பதி என்பது நடுத்தர வயதுடைய ஒருவர். அவர் ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர். கல்யாணம் ஆகவில்லை. ஆனாலும் வாழ்க்கையில் தனக்கென ஒரு ஆனந்தமான அமைதி இருந்தது. அவர் தாயின் அக்கா மகள் தீபா. சிறு வயதிலேதான் தீபாவின் அம்மா இறந்துவிட்டார். அதற்கு பிறகு தீபாவை வளர்த்தது திருப்பதி மாமா. தீபாவுக்காக தனது வாழ்க்கையையே தியாகம் செய்த ஒரு தாய்மாமன். தீபா படிப்பில் சிறந்தவள். மருத்துவம் படிக்க வேண்டும் என்பது அவளது கனவு. ஆனால் குடும்பத்தில் மனம் கிடையாது, பணமும் கிடையாது. தீபாவின் அப்பா கடன்களில் மூழ்கியிருந்தார். அந்த நேரத்தில் திருப்பதி தனது தாயிடமிருந்து வந்த சிறிய நிலத்தை விற்று தீபாவுக்கு மருத்துவ காலேஜ் கட்டணமாக 8 லட்சம் கொடுத்தார். தீபா அழுது கொண்டே சொன்னாள், மாமா, நீங்க எனக்கு தந்தையும் தாயையும் விட மேலானவர். காலம் இப்படியே போய்க் கொண்டிருந்தது. தீபாவும் மருத்துவ படிப்பை முடிந்து கொண்டிருந்தார். மாமா தன்னுள் வைத்திருக்கும் காதலை மனதிற்குள்ளேயே வைத்துக் கொண்டிருந்தார். 4 வருடங்கள் கழிந்தது. தீபா மருத்துவ பட்டம் பெற்றாள். ஊரில் அனைவரும் மாமாவை பற்றி பேசினார்கள். மாமா இல்லாம இருந்தா இந்த மாதிரி ஒரு பெண் டாக்டர் ஆக முடியாது. மருத்துவம் முடிந்த பிறகு தீபாவுக்கு ஒரு நல்ல வேலை கிடைத்தது. ஆனால் அந்த வேலை சென்னையில். அதுவரை மாமனுடன் இருந்தவள் நகரம் சென்று ஒரு புதிய வாழ்க்கையை தொடங்கினாள். மாமா மனதில் தனிமை தோன்ற துவங்கியது. அந்த நேரத்தில் ஒரு விஷயம் நடந்தது. தீபாவின் அப்பா திருப்பதியிடம், இப்போது என் பொண்ணு பெரிய டாக்டராக இருக்கா, நீங்க வாங்கிய நிலத்தை கொடுத்து பணம் கொடு என்று கேட்டார். மாமா அதிர்ச்சி அடைந்தார். உன் பிள்ளைக்காக நான் என் உயிரையே விட்டேன், பணம் பேசுறியா? தீபா இதை அறிந்தவுடன் மிகவும் வருந்தினாள். அந்த நாளே சென்னையிலிருந்து திரும்பி வந்து தன் அப்பாவிடம், நீங்க என்னை வளர்த்தது இல்லை, மாமா தான் என் வாழ்க்கை என்று திட்டினாள்.
தீபா ஒரு மருத்துவமனை ஆரம்பிக்க முடிவு செய்தார். அந்த மருத்துவமனைக்கு பெயர் திருப்பதி மருத்துவமனை. திறப்பு விழா நாள் மாமாவை கையால் அழைத்து மேடையில் நிறுத்தி, இது எனக்கு மாமா கொடுத்த வாழ்க்கை என்று பாராட்டினார். மாமா கண்களிலோ கண்ணீர். தன் குழந்தையாய் வளர்த்த இன்று உலகத்திற்கு உதவுகிறாள் என்று நினைத்தார். திருப்பதி மாமாவின் தியாகம் எல்லோருக்கும் ஒரு எடுத்துக்காட்டாக இருந்தது. அதற்கு பதிலாக தன் அன்பால் உருவான ஒரு மருத்துவர், ஒரு சமூக சேவையாளர், ஒரு மகளாக மீண்டும் அவருடைய வாழ்க்கையை ஒளிரச் செய்தார். மாமா தீபாவின் மீது மனதிற்குள் வைத்திருந்த காதலை அந்த மேடையிலேயே அவளிடம் கூறினார். அவளும் தீபாவும் கண்ணீர் மல்க மாமாவின் காலடிகளை பிடித்து, மாமா, நீங்கள் எனக்கு கொடுத்த வாழ்க்கைக்கு நான் என் வாழ்க்கையையே அர்ப்பணிப்பேன் என்று சந்தோஷத்துடன் கூறினார். அனைவரும் சந்தோஷமும் கைத்தட்டலுமாய் இருந்தனர். தந்தையும் தாய்மையும் ஆசானுமாய் திகழ்ந்த தாய் மாமனின் வெற்றி கதை இது. என்ன நேயர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்மளுடைய இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி சுவாரஸ்யமான கதை வேணும்னா என்ன மாதிரி ஸ்டோரி வேணும்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.